எப்படியா? நான் விழுப்புரம் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்துல இருந்து வந்திருக்கோம். உந்திருப்பேட்டை தொகுதி சட்டமன்ற தொகுதி, உந்திருப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில இருந்து வந்திருக்கோம். மதியம் நைட்டு 1 மணிக்கு வந்தோம். தளபதி பாகத்துக்கு நைட்டு 1 மணிக்கு வந்தோம். இங்கதான் இருக்கோம். என்ன எத்தனை மணி ஆனாலும் இங்கதான் உட்காந்துருப்போம். இந்த வெயில் மழை எதையுமே நாங்க பார்க்க மாட்டோம். இங்கதான் இருப்போம், இங்கதான் உட்காந்துருப்போம். எத்தனை மகளிர் வந்திருக்காங்க, எத்தனை இது வந்திருக்காங்க வெளியூர்ல. நான் வந்து விழுப்புரத்துல வந்திருக்கேன். எத்தனை மாநிலத்துல இருந்து வந்திருப்பாங்களோ தெரியாது. கர்நாடகால வந்திருப்பான், கேரளாவில இருந்து கூட வந்திருப்பான்.
மாநாட்டிற்கு தொண்டர்கள் தண்ணீர் கேன்கள், உணவுப் பொட்டலங்களோடு வருகை தருகிறார்கள். கடந்த முறை மாநாட்டில் பங்கேற்ற பொழுது குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டு மிகவும் தவிப்புக்கு உள்ளானார்கள். அதன் காரணமாக இங்கு வரக்கூடிய பலரும் தண்ணீர் கேன்களை கையில் கொண்டு வருவதை பார்க்க முடிகிறது. அதே போன்று மாநாட்டு திடலுக்கு அணி அணியாய் வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விடிய விடிய சுமார் 20,000க்கும் மேற்பட்டோர் மாநாட்டு திடலை அடைந்திருந்தனர். அதுவும் குறிப்பாக அந்த மேடைக்கு முன்பாக இருக்கக்கூடிய முதன்மையான இடங்கள், அதாவது மேடையிலிருந்து அருகே இருக்கக்கூடிய இடங்களில் எல்லாம் அவர்கள் வந்து சேர்ந்து அந்த இடத்தெல்லாம் பிடித்து அமைந்திருக்கிறார்கள். அதே போன்று ரேம்ப் வாக் எனக்கூடிய Vijay நடந்து வரக்கூடிய அந்த ரேம்ப் வாக்கை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் அதிக அளவு அதை விருப்பப்பட்ட அந்த இடங்களெல்லாம் அமர்ந்திருப்பதை பார்க்க முடிகிறது. இரவு நேரத்தில் வந்தவர்கள் தற்பொழுது பொழுது விடிந்த நேரத்தில் அவர்கள் எல்லாம் கட்சி கொடி இந்த மாநாட்டு திடலை பார்த்து பிரமித்து போயிருக்கிறார்கள் என்றே சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு.
தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ங்க, மாரண்டஹள்ளி ஊர் பேரு, தருமபுரி டிஸ்ட்ரிக்ட், இது எம்பி தொகுதி. அங்கிருந்து வந்திருக்கோம். நைட்டு 1 மணி கிளம்பணும். கோடான கோடி ஜனங்கள்லாம் வந்திருக்காங்க. கோடான கோடி கோடான கோடி ஜனங்கள்லாம் லட்சக்கணக்கில் வராங்க. கர்நாடகா, கேரளா, கர்நாடகா, கேரளா வந்திருக்காங்க.
கடலூர் மாவட்டம்.
எப்படி இருக்கு மாநாடு ஏற்பாடு?
வேற லெவல் இருக்கு, சூப்பரா இருக்கு.
காலைல ஒரு விடியாலம் ஒரு 3 மணிக்கு வந்தோம். இது எங்களை ரீச் பண்ணி எங்கிட்ட போக முடியல. ஏன்னா மக்கள் வந்து 2 நாளைக்கு முடியாது வர ஆரம்பிச்சாங்க. அதனால வர முடியல. தளபதி ஆட்சி வரணும்னு எல்லாமே விரும்புறாங்க.
எப்படி இருக்குடா மாநாடு ஏற்பாடுலாம் எப்படி இருக்கு பார்த்தா?
அருமையா இருக்கு.
மாற்றம் தருமா மதுரை மாநாடு? என்ன பேச போகிறார் Vijay?
என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய
எகிரும் எதிர்பார்ப்புகள், அரசியல் பார்வையாளர்களின் ஆழமான அலசல்கள்.
Vijay கட்சி 2026 தேர்தலில் என்ன முடிவு எடுத்தா சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இன்னைக்கு தமிழ்நாடு அரசியலில் திமுக யாராவது ஒருத்தரை பார்த்து பயப்படுதுன்னா அது Vijay யை பார்த்து தான்.
அவர் பேச்சும் தரமா இருக்கும், செயலும் தரமா இருக்கும், சம்பவம் ரொம்ப தரமா இருக்கும்.
பிரத்யேக நேரலைகள், நொடிக்கு நொடி அப்டேட் களத்திலிருந்து.
தமிழ்நாட்டு அரசியலில்
புதிய தலைமுறை டிஜிட்டலில் நாள் முழுவதும் மாநாடு 2.0.